Hello, praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கின்ற இன்றைய நாளின் இந்த வார்த்தை, விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். யாருக்கு? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க் புஸ்தகம் 9வது அதிகாரம் 23வது வசனம். அன்பு தேவ பிள்ளையே, விசுவாசம் என்பது நாம் தேவன் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையாகும். நீங்கள் தேவன் மீது விசுவாசம் கொண்டவர்களாக இருக்கீங்களா? அல்லேலூயா. நீங்கள் நினைக்கலாம், ஆம் பாஸ்டர், நாங்கள் நம்பிக்கை வைத்துள்ளதால் தானே, விசுவாசிக்கிறதுனால தானே இந்த செய்தியெல்லாம் கேட்கிறோம் என்று நான் அல்லேலூயா அப்படிதானே நினைப்பீங்க. நான் சொல்லும் விசுவாசம் வேறு. அந்த தேவ பிள்ளை, சில தேவனுடைய பிள்ளைகள் சில காரியங்களுக்காக என்னிடத்துல ஜெபிக்க சொல்லும் போது நானும் மன்றாடி ஜெபித்து விட்டு விசுவாசத்தோடு இருங்கள் என்று சொல்லுவேன். அவர்களும் சரி என்று சொல்லிவிட்டு சில மணி நேரம் கழித்து மீண்டும் என்னை போன்ல கூப்பிட்டு, பாஸ்டர் எங்களுக்கு பயமா இருக்கிறது என்று சொல்லி அந்த காரியங்களை குறித்து ஒரு பயந்த மனநிலையிலே இருப்பார்கள். என்னை பொறுத்தவரை பயந்த மனநிலை என்று இதனை சொல்லுவதை விட விசுவாசமற்ற மனநிலை என்றுதான் இதனை சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் சொல்லும் இந்த நிகழ்வினை சற்று கற்பனை பண்ணி பாருங்கள் தேவ பிள்ளைகளே. ஒரு குழந்தையை அதனுடைய தகப்பன் கையில் எடுத்து மேலே தூக்கி போட்டு மீண்டுமாய் தனது கையிலே தாங்கி விளையாடுகிறார். அந்த குழந்தை தனது தகப்பன் மேலே தூக்கி போடும்போது, தகப்பன் அப்படியே கையில இருந்து மேலே தூக்கி போடும்போது அது எவ்வளவு மகிழ்ச்சியாய் சிரித்து கொண்டே காற்றில் மேலே அப்படி சென்று, என் தகப்பன் கையில் இருப்பதால் அவர் என்னை பார்த்து கொள்வார் என்ற, யாரு? ஏசப்பா. அதே மாதிரி தகப்பன் தன்னை பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையிலே மீண்டும் கீழே வரும். அப்படி கீழே வரும்போது மிகுந்த மகிழ்ச்சியாக தன் தகப்பனை, யார, தன் தகப்பனை நோக்கி சிரித்த முகத்தோட கீழே வருகிறது. ஒரு சில குழந்தை ஒரு தகப்பன் மீது வைக்கிற, இது ஒரு சில குழந்தைகளும் தகப்பன் மேல் வைக்கிற ஃபெய்த் அல்லது விசுவாசம் இப்படி எப்படியா இருக்கிறது? அந்த விசுவாசம் எப்படியா இருக்குது? யோசிச்சு பாருங்க, சிந்தித்து பாருங்க. தேவப்பிள்ளை, மாறாக அந்த குழந்தையை தன் தகப்பன் தன்னை மேல தூக்கி போட்டு விளையாடும் போது, காற்றின் விசையால் காற்றில் பறக்கும் போது, ஐயோ நான் கீழே விழுந்து விடுவனோ என்று பயந்து அந்த குழந்தை அலறினால் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் என்று உங்களுக்கு தெரியுமா? தேவப்பிள்ளை, அந்த குழந்தைக்கு தன் தகப்பன் மீது நம்பிக்கை இல்லை என்றுதான் அர்த்தம். நீங்கள் எப்படிப்பட்ட குழந்தைகளாக இருக்கீங்க? தேவப்பிள்ளை, யோசிங்க, சிந்தித்து பாருங்க. இன்று ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்கள் பிரச்சனைகள் எதுவாய் இருந்தாலும், மலை போல இருந்தாலும் சரி, போராட்டமா, அந்த எந்த பிரச்சனையானாலும் அது போராட்டமா, கலக்கமா, வியாதியா, நிந்தனையா, அவமானமா, ஆசீர்வாத கால தாமதமா வருதா, கால தாமதமா, கடன் நெருக்கடியா, கடன் பாரங்களா, வேலை இல்லையா, வருமானம் இல்லையா, மன அழுத்தமா, தொழில் இல்லையா, வியாபாரம் பிசினஸ் இல்லையா, நஷ்டமா, கஷ்டமா, வேறு ஏதோ ஒரு காரியத்தை குறித்து பயந்து கொண்டிருக்கீங்களா? தேவப்பிள்ளை, எதை குறித்தும் பயப்படாதீங்க.
தேவ பிள்ளைகளே, விசுவாசம் உள்ளவர்களாய் தைரியமாய் இருங்க. ஏனென்றால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். யாருக்கு? விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று தேவன் சொல்லுகிறார். ஏனென்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் தகப்பனாகிய தேவனுடைய கரத்திலே இருக்கீங்க. யாருக்கு கரத்துல? ஏசப்பா கரத்திலே இருக்கீங்க என்பதை மறந்து விடாதீங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. இப்பொழுதும் தாயும் தகப்பனாகிய, எப்படி நம்முடைய தாயும் தகப்பனாகிய தேவனிடத்துல இதை குறித்து ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். பரிசுத்த தகப்பனே, பரலோக ராஜாவே, இந்த அருமையான வேளையிலும் விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேர்கிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று ஆண்டவரே வேத வசனம் மூலம் எங்களோடு இந்த நாள்ல பேசின இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா, நாங்கள் உம்மை அரைகுறையாக அல்ல, நாங்கள் உம்மை அரைகுறையாக அல்லது ஏசப்பா முழுமையாக முழு மனதாக விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. அரைகுறையா நாங்கள் விசுவாசிக்கல, முழு மனதாக விசுவாசிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, விசுவாசிக்கிறவர்கள் எல்லாம் கூடும் என்று வாக்களித்தீரே தகப்பனே. ஆண்டவரே, இதுவரை ஏசப்பா, இதுவரை எங்க வாழ்க்கையில் எந்தெந்த காரியங்கள் கைகூடாது இருக்கிறதோ அவை எல்லாம் ஆண்டவரே கைகூடி வர உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா, உங்க பிள்ளைகளை ஆண்டவரே ஏசப்பா, உங்கள் பிள்ளைகளாகி எங்களிடம் தடையாய் இருக்கிற அவிவிசுவாசத்தை ஆண்டவரே இயேசுவின் நாமத்தில், உம்முடைய நாமத்தில் நீக்கி ஆண்டவரே கைகூட செய்வீராக, வாய்க்க செய்வீராக ஆண்டவரே என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.